வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் அப்பாவும் நம்ம கைனியில் வந்து சிகப்பு தீவனம் வந்து அறுத்தங்க 8 சம. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. இந்த கைனியில் பார்த்தீங்கன்னா வந்து பாதி வந்து சிகப்பு தீவனமும் பாதி வந்து பச்சை தீவனமும் வந்து நட்டுருந்தோம். இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு அறுப்பு வந்து நம்ம வந்து அறுக்கிறோம். ஃபஸ்ட்டு அறுப்பே நல்லா வந்து மாட்டு சாணி எருவெலாம் வந்து கொட்டுனதுனால நல்லா வந்து சக்தி வந்து கொஞ்சம் அதிகமாக வந்ததுனால தீவன சாமான்லாம் வந்து அறுத்தா கொஞ்சம் வந்து சீக்கிரமாக வந்து சேர்ந்துருது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா வந்து தீவனம் அறுத்துட்டு மாட்டுக்கு வந்து தண்ணி வைக்க போயிட்டார். சாயங்காலம் டைம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தீவன சாமான்லாம் வந்து கட்டி தூக்கி போய் போடணும். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இன்றைக்கான வீடியோ இதான் எடுத்துன்னு வந்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மேலும் மேலும் நம்ம சேனலில் வந்து வீடியோலாம் வந்து போடுவோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுங்க.